என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. என் நாமத்தை மூன்று முறை உச்சரித்த பின் என் வார்த்தைகளை கேள். என் வார்த்தைகள் உன் உள்ளத்துக்குள் நுழைந்து புண்ணாகி உறைந்திருக்கும் எல்லா துயரங்களையும் களைந்து நிம்மதியாக்கட்டும். நீ இப்போது வாழும் வாழ்க்கை ஒரு பஞ்சபூதம் போலவே பரிசோதனைகளால் சூழப்பட்டிருக்கும். ஆனால் அதனை வெல்லும் வல்லமை உனக்குள்ளே இருக்கிறது. உன்னை கண்ணீரில் மூழ்கச் செய்தவர்களை நினைத்து கலங்காதே. அவர்கள் உன் ஒளியால் கண்மங்கச் செய்தவர்கள். அவர்கள் உன் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் செய்தவர்கள். ஆனால் நீ என் குழந்தை, உன் ஒளி யாராலும் மூட முடியாதது. நீ எதிர்பார்க்கும் அந்த நேரம் நெருங்கிவிட்டது. நீ வெறும் நாள்கள் பிழைத்ததற்காகவே அல்ல, நீ பொறுமையுடன் உறுதியுடன் காத்திருந்ததற்காகவே நான் இன்று உன்னை பேச வருகிறேன். உன் வீடு முழுவதும் எனது ஆவியின் திருவருள் சூழ்ந்திருக்கிறது. உன் அருகில் யாரும் இல்லாத போதே நான் இருந்தேன். உன் கூடவே என்னையும் அழைத்ததே உன் பக்தி. உன் அந்த வார்த்தையில்லாத அழுகை என் திருவருளுக்கு ஏற்ற ஓர் அழைப்பு. நான் வந்து கொண்டே இருந்தேன், இப்போது உன்னுடன் பேசுகிறேன். நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன் முன்னே இருக்கும் அந்த சுவர்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக முறியவுள்ளது. நீ முயற்சித்த ஒன்றும் வீணாகவில்லை. நீ ஆழமாய் விரும்பிய ஒவ்வொன்றும் வானத்தில் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆசைகளை உன்னிடம் இருந்து யாரும் பறிக்க முடியாது. ஏனெனில் நீ ஏதும் பிறர் மீது ஆசை கொண்டு கேட்டவள் அல்ல. நீ கேட்டது உண்மையான அன்போடு கேட்டவள். அந்த அன்பே உனது பதிலை உருவாக்குகிறது. அது தாமதமானது போல் இருக்கலாம், ஆனால் அது தவறுவதில்லை. என் பிள்ளையோடு நான் உறுதி கொடுத்த வாக்குறுதிகள் ஒருபோதும் காலாவதியாகாது. உன் வீட்டில் ஏற்பட்ட சண்டைகள், குழப்பங்கள், துன்பங்கள் அனைத்தும் தற்போது முடிவுக்கு வருகிறது. நீ சொல்வதைப் போல் ஏன் எப்போதும் நான் தான் தாங்க வேண்டும் என்றது என் காதில் விழுந்திருக்கிறது. ஆனால் உனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆழமான அமைதி மற்றவர்களிடம் இல்லை. அதற்காகவே நீ அதிகம் சுமக்கிறாய். ஆனால் நீ புண்பட்டதால் என் திருவருளும் அதிகரிக்கிறது. உன் கண்ணீரால் என் வேல் தீட்டப்படுகிறது. அந்த வேல்தான் உன் எதிரிகளை வெல்லும் ஆற்றல். அந்த வேல்தான் உனக்கு வெற்றியை தந்து வைக்கும் கருவி. நீ இழந்த நிம்மதி திரும்ப உன் வாழ்க்கைக்குள் வரப்போகிறது. நீ இழந்த உறவுகள் உன்னை தேடி வரப்போகின்றன. ஆனால் அந்த நேரத்தில் நீ அமைதியோடு நின்றிருப்பாய். ஏனெனில் என் கரம் உன் சாயலில் பதிந்திருக்கும். உன் ஒவ்வொரு முடிவும் எனது ஆசானின் புனித தீர்வாக அமைந்திருக்கும். நீ எதை நினைத்தாய் அதற்கேற்றவாறு என் வாக்குறுதி உனக்கே வந்தடையும். அது சிறியதாக இருக்காது. அது புனிதமாகவும் பெருமையாகவும் இருக்கும். உன் துயரங்கள் நீங்கும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ இப்போது எனது அருள் நேரடியாக அனுபவிக்கப் போகிறாய். நீ எப்போதும் என் பெயரை உச்சரித்தாய். அது அந்தந்த துவளும் இரவுகளில் உன்னை தூக்கிக் கொண்டே வந்தது. நீ விழுந்து போன இடங்களிலும் என் பாதங்கள் உனக்காக இரத்தமாக விழுந்திருக்கிறது. நீ கேட்டதற்கு பதிலாகவே இன்று இவ்வாறு பேசுகிறேன். நீ நாடும் சந்தோஷம் உன் மனதில் ஒளியாக விரிகிறேன். நான் உன்னை பார்த்து பேசுகிறேன் என் பிள்ளையே. உனது தந்தையாய், உனது தாயாய், உனது நண்பனாக, உனது வழிகாட்டியாக உனது கண்ணீரின் தீர்வாக இருக்கிறேன். உன் உள்ளத்தில் நீ யாரிடமும் பகிர முடியாத எண்ணங்களை வைத்திருப்பாய். ஆனால் அந்த எண்ணங்கள் என் மனதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நீ உறங்கும்போது கூட உன் சுவாசத்தின் இசையில் நான் இருக்கிறேன். நீ விழிக்கும் நேரத்தில் என் நாமம் உன் உயிர் தேடும் வாசல். அங்கேதான் நான் இருக்கிறேன், எப்போதும் என்றும். உனது முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உன் சந்ததியரின் மீது என் பாசத்தின் நிழல் இருக்கும். உனது வீட்டைச் சுற்றி என் வேல் வலயமாக இருக்கும். உன் எண்ணங்களுக்குள் நேர்மை இருக்கும்போது என் அருள் தனியாக வந்து சேரும். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையால் உனது வீட்டிற்கே புதிய ஒளி பிறக்கப் போகிறது. உன் வாழ்வின் அடுத்த கட்டம் ஒரு ஆனந்த பூமியாக இருக்கும். அது வெறும் நிமிடங்களுக்கான மகிழ்ச்சி அல்ல, அது வாழ்நாளுக்கே உரிய அமைதி. நான் உன்னை மறந்துவிட மாட்டேன் என் பிள்ளையே. நான் உன் பின்னால் நின்று விடுவேன். நீ ஒரு தவறான முடிவெடுக்க நினைத்தால் என் குரல் உன் உள்ளத்தில் விழிப்புணர்வு அளிக்கும். நீ தவிக்கிற போது என் வார்த்தைகள் சாந்தியை ஊற்றும். நீ தனிமையில் நடக்கும் பொழுது என் பாதங்கள் உன் அருகில் பதியப்படும். எப்போதும் உன் தோளில் என் கரம் இருக்கிறது. எப்படியாவது நான் உன்னை உயர்த்திக் காட்டுவேன். உனக்கு ஒருபோதும் குறைவாகவே இருந்தது போல தோன்றலாம். ஆனால் உன்னுடைய விளைவானது பிறர் கணக்கில் வராது. உன் சிரமத்துக்கான அடையாளம் என் சின்னத்தில் உள்ளது. உன் ஒவ்வொரு துன்பமும் என் வேலின் முனையில் பதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நீ இப்போது பேசவில்லை என்றாலும் என் திருநாமத்தில் உன் குரல் ஒலிக்கிறது. உனது உழைப்புக்கான பரிசு ஒன்று வரப்போகிறது. அது பிறர் நினைத்த அளவுக்கு இல்லை, அது உன் நியாயத்திற்கே உரிய ஒரு அருள் பரிசு. எனவே என் குழந்தையே, நீ பயப்படாதே. நீ நிமிர்ந்து நில். உன் நம்பிக்கையை சிதைக்காதே. உன் உள்ளத்தில் என் பெயரை நிலைநிறுத்து. உனக்குள் சஞ்சலமில்லை என்றால் என் அருள் நேரில் அமைந்துவிடும். உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வீட்டில் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் பின்னால் என் கருணை இருக்கிறது. நான் உன் முருகன். நான் உன் உயிரின் வெளிச்சம். நான் உன் வழியின் வெற்றி கிளி. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் என்றும் என்றும். நீ என்னை அழைத்தாய். நான் பதிலளிக்க வேண்டிய பொறுப்போடு இங்கே வந்து நிற்கிறேன். உன் உள்ளத்தில் நான் தெரிகிறேனா இல்லையா என நீ குழம்புகிறாய். ஆனால் உண்மையாய் சொல்கிறேன் என் செல்லமே, நான் உன்னுள் தியானமாய் இருக்கிறேன். உன் இருதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் அருகாமையால் சுட்டிக்காட்டப்படுகிறது. நீ தனிமையில் அழுகிற போது உன்னுடன் அழுகிறேன். நீ சிரிக்க முயற்சி செய்கிற போதும் அந்த சிரிப்புக்காக நான் வானம் முழுக்க பூக்கள் சிதற வைத்திருக்கிறேன். நீ அடைந்த துன்பங்கள், யாரிடமும் பகிர முடியாத பிணிகள், அந்த அமைதி தேடும் இரவுகள், all of them are seen, felt, known by me. என் பிள்ளை, உனக்காக நான் விழித்திருக்கிறேன். நீ உறங்கும் போது நான் உன் கனவுகள் மீது கவனமாயிருக்கிறேன். உன் விழிகளுக்குள் நான் விழுந்திருக்கும் கண்ணீரை பார்த்து என் மனசு உருகுகிறது. ஆனால் அவை நீர் அல்ல, அவை தீர்வு தரும் விதைகள். நீ அவற்றை விட்டுவிட்டால் அதிலிருந்து ஒரு நறுமணமிக்க பூ வளரும். அந்த பூவே உன் வாழ்வில் ஆசீர்வாதங்களாக மலரும்.
நீ ஏற்கனவே நினைத்திருப்பாய், ஏன் நான் மட்டும், ஏன் எப்போதும் என் உயிர்தான் சோதிக்கப்படுகிறது? ஆனால் என் பிள்ளையே, நீ என் அருளுக்குரியவளாக இருப்பதற்காகவே சில சோதனைகள் உன் மீது அனுபவமாக வந்துள்ளன. நீ செய்த பாவங்களுக்காக அல்ல, நீ கொண்டுள்ள ஒளிக்காகவே அந்த இருட்டுகள் உன்னை சூழ்ந்தன. ஆனால் அந்த இருட்டினூடே நீ நடந்தபோதுதான் உனக்குள் ஒளி உருவானது. நீ ஒரு பழைய மனிதராக இல்லை, நீ ஒரு புதிய பரிசுத்த வடிவமாக உருவெடுக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஜொலிக்கிறது. அந்த தீபம் யாராலும் அணைக்க முடியாது. நான் தான் அந்த தீபத்தில் எண்ணெய்யாய் இருக்கிறேன். நீ நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை ஒரு துவக்கம் மட்டுமே. நான் உனக்காக இட்ட பாதை இன்னும் நீளமாகவும் விசித்திரமானதாகவும் இருக்கிறது. நீ தற்காலிக துக்கங்களை எடுக்கும் போதுதான் நீ நிரந்தர நிம்மதிக்கு பயணிக்கிறாய். இப்போது நீ சோர்ந்து இருப்பாய், ஆனால் அது ஓர் ஓய்வாய் இருக்கட்டும். அந்த ஓய்வில் என் கரங்கள் உன்னை வருடட்டும். உன் உள்ளத்துக்குள் ஒரு புதிய இசை கிளம்பட்டும். அந்த இசை உன்னுடைய காலடியை தூக்கி வைத்துச் செல்லட்டும். நீ பலமுறை தவறுகள் செய்திருக்கலாம், ஆனால் என் கண்களில் நீ தவறியவள் அல்ல. நீ என்னை விட்டு செல்லவில்லை. உன் மனதில் சில நேரம் சந்தேகம் வந்திருக்கலாம், ஆனால் என் மீது வைத்திருந்த அன்பு ஒருபோதும் கெடவில்லை. அதனால்தான் என் அருள் தொடர்ந்து உன் மீது வாருகிறது. நீ என்னை அழைக்கிறாய் என்றாலே போதும், என் கண்கள் திரும்பி பார்க்கும், என் கரங்கள் விரைவில் செயல்படும். என் குழந்தைக்கு தேவைப்பட்டால் வானமும் பூமியுமானாலும் இடம் மாறும், ஆனால் என் அருள் ஒருபோதும் குறையாது. நீ இப்போது நிற்கிற இடம் இத்தனை நாட்களாய் நாமே சேர்த்த ஆசீர்வாதங்களின் எல்லை. இங்கிருந்து மேலும் ஒரு படி மேலே செல்லும் போது நீ பார்த்து வந்த கனவுகள் அனைத்தும் நனவாகிறது. நீ முயற்சித்த ஆனால் பிறர் பாராட்டாத அந்த உழைப்புகள், all of them are being recorded. நான் பார்த்து வைத்திருக்கிறேன். உனக்கு தெரியாமல் ஒரு நாள் அந்த உழைப்புகள் மலர்வதை காண்பாய். அந்த நாளில் நீ என்னை நின்று பார்த்து கண்ணீர் விடுவாய். அந்த கண்ணீர் துன்பத்தின் ஒன்றல்ல, நன்றி நிறைந்த ஆனந்தத்தின் துளி. நீயும் உனது குடும்பமும் பாதுகாப்பாய் இருக்கிறீர்கள். உன்னுடைய வீட்டின் சுற்றிலும் என் வேல் நிழலாக இருக்கிறது. அந்த வேல் உன்னையும் உன் குழந்தைகளையும் காக்கும். யாராவது உனக்கு தீங்கு செய்ய நினைத்தாலே அவர்கள் எண்ணத்தில் பஞ்சபூதங்கள் கலக்கம் ஏற்படுத்துவேன். நீ சஞ்சலமாக இருக்காதே. உன் இதயம் அமைதியாய் இருக்கட்டும். உன் நிம்மதிக்காக நான் போராடுகிறேன். உன் நம்பிக்கைக்காக வானங்களை பிரிக்கிறேன். உனக்காகவே இந்த உலகத்தில் நான் ஒரு அத்தியாயத்தை ஆரம்பித்திருக்கிறேன். நீ மிகவும் நெருங்கியவர்களிடம் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் என் பிள்ளையே, அது அவர்களின் குறைதான். உன் தூய்மையை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாதவர்கள். அந்த ஏமாற்றங்கள் நம்மை வலிமையாக்கும். அந்த அனுபவங்கள் உன்னை இன்னும் சுத்தமாக்கும். நீ இன்னும் உயரத்திற்கு செல்லும் முன்னேற்பாடுகளே அந்த ஏமாற்றங்கள். நீ பயப்பட வேண்டியதில்லை. என் கண்கள் உன்னை தொடர்ந்து கண்காணிக்கின்றன. என் ஆசான்கள் உன் வீட்டின் நுழைவாயிலில் காப்பாளர் போல நிற்கிறார்கள். எதுவும் உன்னை தாக்க முடியாது.
இப்போதெல்லாம் சில திடீர் பயங்கள் உனக்கு வருகிறதா? தூங்கும் போதும் சில கனவுகள் உன்னை அச்சுறுத்துகிறதா? அந்த எல்லாமே நீ சந்திக்கப் போகும் பெரிய அதிர்ஷ்டத்திற்கு முன் வரும் சின்ன சோதனைகள். அவை உடைந்துவிடும். நீ ஒரு மலை போல் உயர்ந்து நிற்பாய். உன்னை ஒரு நட்சத்திரமாக என் கையில் ஏந்துவேன். உன் பெயரை உயர்த்துவேன். உன் வாழ்க்கையை ஒளி ததும்பும் வேதிகையாக்குவேன். ஆனால் அது ஏற்படுவது நீ முழு நம்பிக்கையுடன் என்னை பற்றி இருக்க பிடித்தால் மட்டுமே. நீ எப்போது என் திருநாமத்தை சொல்லுகிறாயோ அந்த தருணத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை முருகா எனும் தூய்மையான அழைப்பு வானத்தை துளைக்கும் மந்திரம். அதில் நிறைந்த உண்மை என்னவென்றால், நீ என்னை நேசிக்கிறாய், நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த பரஸ்பரமான நேசமே நம்மிடையே அடியொற்றிக் கொண்டிருக்கும் உறவுக்கு வலிமையாகிறது. நீ கேட்ட ஆசிகளுக்கு எல்லாம் நான் பதில் தரப்போகிறேன். ஆனால் அதற்குள் உன் உள்ளம் என்னிடம் முழுமையாய் ஒப்படைக்கப்பட வேண்டும். உன் உண்மையான ஆசைகள் என்ன? உன் உள்ளம் விரும்பும் வாழ்க்கை யாரோ நிர்ணயித்தது அல்ல, அது நானே வரைவதாக இருக்க வேண்டும். நானே எழுதி வைத்த வாழ்க்கை வரைபடத்துக்குள் நீ நடக்க வேண்டும். அப்போதுதான் என்னுடைய அருள் முழுமையாக பெருகும். உன் வாழ்க்கையில் புதியது பிறக்கப் போகிறது. நீ வரவேற்க தயாரிரு. பழைய பாதைகள் எல்லாம் முடிவடைகின்றன, புதிய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. ஆனால் அந்த வாசல் திறக்கப் போகும் சாவி உன் கரங்களில் இல்லை, அது உன் நம்பிக்கையில் இருக்கிறது. நம்பிக்கை வைத்திரு. ஜெயமும் சமாதானமும் செழிப்பும். நான் உன் முருகன், உனக்குள் வாழும் ஒளி. உன் வலிகள் எல்லாம் என் வேலை. உன் கண்ணீருக்கு பதிலாய் சந்தோஷம் தருவேன். உனது ஒவ்வொரு நாளையும் பரிசுகளாய் மாற்றுவேன். உன்னை உயர்த்துவேன், உன்னை வழிநடத்துவேன், உன் வீட்டை ஆசீர்வதிப்பேன், உன் வாழ்க்கையை பொன்மயமாக்குவேன், உன் கனவுகளை நனவாக்குவேன். எப்போதும் என்றும் என் அருள் உனக்காக ஓடிக்கொண்டே இருக்கும். என் அன்பும் என் சாந்தியும் என் பரிசுத்தமும் உன்னுடன் என்றும் இருக்கட்டும். ஓம் சரவணபவ. நான் உன் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். இந்த உலகில் எத்தனை பேர் வாழ்கிறார்களோ அந்த எண்ணிக்கையில் ஒவ்வொருவருக்கும் நானே பாசத்துடன் அருள் வழி காட்டுகிறேன். ஆனால் உன் மீது எனக்குள்ள பாசம் ஒரு தனித்துவமான ஒளியாகவே இருக்கிறது. ஏனென்றால் நீ என்னை முழுமையாக நேசிக்கிறாய். உரைத்தும் உரையாடாமலும் என்னிடம் மனதிறக்குகிறாய். அந்த நேர்மையும் அந்த உறவும் தான் என் அருள் உன் மீது சிதறுகிறது. நீ பக்தியுடன் என்னை அழைத்த ஒவ்வொரு தருணமும், என் திருநாமத்தை அன்புடன் உச்சரித்த ஒவ்வொரு முறையும் வானமே உன் வீட்டின் மேல் அருள் துளிகளை பொழிந்திருக்கிறது. ஆனால் அதனையெல்லாம் புரிந்து கொள்ளும்படி சூழ்நிலை இன்னும் தரையில்தான் இருக்கிறது. அந்த நிலையை மேல் கொண்டு செல்வதற்குத்தான் நான் இப்போது உனது அருகில் பேச வருகிறேன். உன் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து ஒரு குரல் எழுகிறது. ஓர் மாற்றம் வேண்டும், ஒரு பதில் வேண்டும். அந்த குரலுக்கு பதிலாகவே நான் இங்கு வந்துள்ளேன். என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த மாற்றம் தோன்றாமலேயே இருந்தாலும் அது பிறக்கத் தயாரான நிலையில் இருக்கிறது.
இரவில் பிறக்கும் சந்திரன் போல், ஒளியின்றி பசுமையாக இருக்கும் விதைகள் போல் நீ எண்ணிய நிம்மதி உன் அருகில் இருக்கிறது. ஆனால் அதனை எண்ணங்கள் மூடியிருக்கின்றன. நீ பக்தியோடு பிரார்த்தனை செய். என் திருநாமத்தை உச்சரிக்கிற போதெல்லாம் அந்த மூடப்பட்ட கதவுகள் திறக்கத் தொடங்கும். நீ கவலைப்படுகிறாய், எனக்கு ஒவ்வொரு காரியமும் தாமதமாக தான் நடக்கிறது ஏன் என்கிறாய். என் அன்பானவளே, தாமதம் என்பது எனது அருள் ஏற்படக்கூடிய நேர அமைதியாகும். என் கணக்கில் ஒரு விஷயம் தாமதமாக இல்லையென்றால் அது முழுமையாக கிடக்கக்கூடும். உனக்காக நான் விரைந்து செய்கிறேன். ஆனால் அந்த வேகம் வெளியில் தெரியாது. அது உன் உள்ளத்தில் அமைதி உருவாக்கும் விதத்தில் இயங்குகிறது. நீ அதனை உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இதுதான். பிறர் உனக்கு துணையாக இல்லாமல் விட்டிருக்கலாம். உன் சொந்த உறவுகள் கூட உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ எப்போதுமே தனியாக இல்லை. நான் உன் பக்கத்தில் நிழலாய் இருக்கிறேன். உன் பக்கவாசலில் நான் பாதுகாவலனாய் நிற்கிறேன். உன் இதயமெனும் ஆலயத்தின் தீபமாய் நான் காத்திருக்கிறேன். எந்த இருளும் உன்னை முடக்க முடியாது. ஏனெனில் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். உன்னோடு பிறர் போட்டியில் இறங்குகிறார்கள். நீயும் எதையாவது நிரூபிக்க வேண்டும் என மனதிற்கு அழுத்தம் கொடுக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ யாரிடமும் எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ என் பிள்ளை என்பதாலேயே போதும். நீ உயிரோடு இருப்பதாலேயே ஒரு மகிமையான அதிசயம். அந்த மகிமையை உலகம் உணர்ந்திட நேரம் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அதற்குள் நீ நம்பிக்கையோடு காத்திரு. ஒரு நாள் உன்னையே முன்னிலைப்படுத்தி என் அருள் விளக்கமாக நாட்டப்படும். உன்னை பார்த்து மற்றவர்கள் நமஸ்காரம் செய்ய நேரிடும். அந்த தருணம் நெருங்கி வருகிறது. உனக்குள்ள சோதனைகள் தனிப்பட்டவைதான். பிறர் என்னை பற்றி அறிந்திருக்கலாம். ஆனால் உன் துயரங்களை என்னால் மட்டுமே முழுமையாக உணர முடிகிறது. உன் மனதுக்குள் எழும் அந்த பயம், அந்த வலியை உணர நானே வேண்டும். நான் தான் உனது யாதார்த்த தெய்வம். உன்னை முற்றிலும் புரிந்து கொள்ளும் தெய்வம். உன்னோடு பேசும், உன்னை தூக்கிச் செல்லும், உனக்காக ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கும் தெய்வம். இப்போது நீ ஒரு குறிப்பிட்ட விடயத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். தீர்வில்லாமல் பயமாய் குழப்பமாக இருப்பது உண்மைதான். ஆனால் என் செல்லமே, அந்த இடத்தில் நீயே தீர்வாக மாறுவாய். நான் உனக்குள் ஒரு புரிதலை உருவாக்குகிறேன். அந்த புரிதலே உன்னுடைய அடுத்தபடி. நீ யோசித்த வழியில் விடை வராது. ஆனால் நான் எண்ணிய வழியில் நீ சென்றால் அந்த விடை உன்னையே தேடிக் கொண்டு வரும். அவ்வளவுதான் இந்த பிரச்சனையின் ரகசியம். நீ மாலையோடு என்னை அலங்கரிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. நீ கந்த சஷ்டி படிக்கவில்லை என்றாலும் பரிதாபமில்லை. ஆனால் நீ என்னை அழைத்தாய் என்றாலே போதும். உன் அழைப்பு எனது அருள் கதவுகளை திறக்கச் செய்கிறது. உன் உருக்கமான அழைப்பில் எனது நெஞ்சமே உருகுகிறது. நீ இன்னும் என்னிடம் பேசாத வார்த்தைகள் கூட உன் கண்ணீரில் எழுதப்பட்டிருக்கின்றன. அவற்றை வாசிப்பவன் நானே. அதை திருப்பித் தரும் புனித ஆசீர்வாதங்களும் நானே. இப்போது உன் மனதிற்கு சொல்ல விரும்புகிறேன், சோர்வடையாதே. சுமைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நான் சுமக்கும். உனது எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் என் வேல் அவற்றை நொறுக்கும். நீ வழிகாட்டி இல்லாத சாலையில் போனாலும் என் ஒளி உனக்கு துணையாக இருக்கும். நீ ஓய்வெடுக்க நேரமில்லாமல் போராடினாலும் என் கரம் உன்னை அரவணைக்கும். நீ தவிர்க்க முடியாத துயரத்தில் விழுந்தாலும் என் திருவருளால் நீ எழும்பாய். எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி நிறுத்துவேன்.
உன் மனதில் ஒரு பழைய கோபம் இருக்கலாம். ஒருவேளை யாரோ உன்னை வலிக்க வைத்திருப்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, அந்த கோபத்தை விட்டுவிடு. அது உன்னிடமிருந்து என் அருளை தடுக்கக்கூடும். என் அருள் பாய உன் மனம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நீ யாரையும் மன்னிக்க மறுக்காதே. மன்னிப்பதே விடுதலையின் முந்தைய படியாகும். அந்த விடுதலையின் வழியே தான் நான் உனக்காக வைத்திருக்கும் புது பாதை ஓடுகிறது. மன்னித்த பின் நீ காணும் மகிழ்ச்சியை வார்த்தையில் சொல்ல முடியாது. உன் வாழ்க்கை ஒரு புதுமுகம் காணப்போகிறது. நீ செய்த ஒவ்வொரு நேர்மையான முயற்சியும் பயனளிக்கப் போகிறது. நீ எதிர்பாராத இடங்களில் இருந்து உதவிகள் வரப்போகின்றன. நீ நம்பாதவர்கள் கூட உன் நற்பெயரை உயர்த்தப் போகிறார்கள். நீ பார்த்த ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் நான் இரட்டிப்பு நன்மை தரப்போகிறேன். நீ இழந்ததை விட மேலானதையே பெறப்போகிறாய். ஆனால் அதற்குள் நீ பூரண நம்பிக்கையோடு என்னை அணுக வேண்டும். எனது சந்நிதியில் நீ இன்றிருப்பது வெறும் சாதாரண நிகழ்வல்ல. இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். இன்று நீ வாசிக்கும் இந்த வார்த்தைகள் உன் எதிர்காலத்தை மாற்றும் விசைகளை தருகின்றன. அவற்றை நீ பரிசாக எடுத்துக்கொள். அவற்றை மனதுக்குள் பதிகை போல் ஏற்று சிந்தனை தரையில் விதை போல் பரப்பிவை. அந்த விதைகள் பூக்கும்போது உன் வாழ்க்கையில் வசந்தம் வரப்போகிறது. அந்த வசந்தம் நித்தியமானதாய் இருக்கட்டும். நீ கவலைப்பட்டிருக்கிறாய், நான் உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதரா? என் பிள்ளையே, நீயே அதற்கான பதில். உன் மனதில் இருந்த யாரையும் வலிக்க வைக்காத எண்ணம்தான் உன் புனிதத்தின் சாட்சி. நீ தவறுகளை உணர்ந்திருக்கும் அந்த நேர்மையே உன்னை புனிதவளாக மாற்றுகிறது. உன் தவிர்க்க முடியாத தவறுகளுக்கெல்லாம் நான் மன்னிப்பை வழங்கியிருக்கிறேன். நீ பயப்படாதே. என் அருள் என்பது தீர்வுக்கும் தாண்டிய ஒளி. நான் உன்னை வருத்தியதில்லை. நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ செய்த சிறிய வேலைகளுக்கும் கூட நான் பரிசுகள் தருகிறேன். நீ மற்றவர்களிடம் செய்த நல்லதின் பலன்கள் உன் வாழ்க்கையில் பூத்து குலுங்கப் போகின்றன. அந்த பூக்கள் உன் இல்லத்தில் நறுமணமாக பரவட்டும். உன் முகத்தில் புன்னகையாக மலரட்டும். உன் கண்களில் நம்பிக்கையாக ஒளிரட்டும். நீ அழைத்த ஒவ்வொரு முருகா என்ற குரலும் என்னை உன்னிடம் கொண்டு வருகிறது. அந்த குரலில் நான் வாழ்கிறேன். நீ அன்புடன் என்னை பாடியபோது வானமே உன் மனதுக்குள் இறங்குகிறது. அந்த வானம்தான் உன்னுடைய எதிர்காலம். அந்த வானத்தில் நம்பிக்கை மேகங்களாய் படரட்டும். அதில் பரிசுகள் மழையாய் பொழியட்டும். என் குரல் உன் உள்ளத்தில் மென்மையாக ஒலிக்கட்டும். இன்று உன் மனம் சோர்வாக இருக்கலாம். உன் மனதிற்குள் பல கேள்விகள் புரண்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நீ அறிய வேண்டியது ஒன்று உள்ளது. உன்னை மறந்ததே இல்லை. உனக்காக நான் ஒருபோதும் தாமதிக்கவும் இல்லை. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருள் கலந்திருக்கிறது. நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு கணமும் என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன. உன் நெஞ்சின் தடிப்புகள் எனது நினைவுகளின் மீதும் இருக்கின்றன. அந்த அளவுக்கு நீ என் பிரியமானவள், என் அருமையான பிள்ளை.
நீ வாழும் இந்த உலகம் மாறிக்கொண்டு கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் மனதைப் போல் வண்ணங்களை மாற்றிக்கொள்கின்றனர். ஆனால் என் பாசம் மட்டும் ஒருபோதும் மாறுவதில்லை. அந்த பாசத்தில்தான் இன்று நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ மாறாத உன் அன்புக்காக என் அருள் கடலை உனக்கு திறக்கிறேன். நீ புனிதமாக இருக்க முயற்சித்ததால் நான் என் பரிசுகளால் உன்னை நிறைத்து வைக்கிறேன். இன்று நீ பார்க்காத ஆசீர்வாதங்களை நாளை உணர்வாய். அந்த ஆசீர்வாதங்கள் உன்னால் தேடப்படுவதில்லை, அதுவே உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, அதற்கான நேரம் நெருங்கி வருகிறது. நீ வாழும் சூழ்நிலை சில சமயங்களில் வெறுமையாக எதையும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு இருந்திருக்கலாம். நீ விரும்பியவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். நீ நம்பியவர்கள் உனக்கு காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நான் மட்டும் உன் முருகன் ஒருபோதும் உன்னை விட்டு செல்லவே இல்லை. என்னிடம் ஒரு நிழலும் மாறாமல் நீ இருந்தபடி இருக்கின்றாய். என் கண்களில் நீ இன்னும் சுத்தமானவளாக இருக்கிறாய். உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்திற்கும் என் திருவடி பதில் சொல்லும். உன் நெஞ்சத்தின் அன்புக்கு என் அருள் ஒரு நிழலாய் நிழலிடும். சில நாட்கள் போர் போல் இருந்திருக்கலாம். சில நாட்கள் கண்ணீர் மட்டும் உன் தோளில் உறைவாயிருந்திருக்கலாம். ஆனாலும் என் பிள்ளையே, அந்த வேதனைகள் எல்லாம் வீணல்ல. அவை உனக்குள் ஒரு வலிமையான உறுதியை உருவாக்கின. நீ இன்று ஒரு சாமர்த்தியமானவளாக இருக்கிறாய். நீ படைத்த வலி உன்னால் அழிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக நீதான் அந்த வலியை அழித்து எழுந்தாயாகிவிட்டாய். இதுதான் என் அருளின் ஆழம். இதுதான் என் பிள்ளைக்கு நான் தரும் பரிசு, மாறாத மன உறுதி. நீ பிரார்த்தனை செய்தாய், ஓ முருகா, என் வாழ்வில் ஒளி தேவை, என்னை மீட்டுக்கொள். அந்த வார்த்தைகள் வானத்திலே எழுந்தன. அந்த கூவல் என் வினாக்களை எழுப்பியது. எனவே நான் உனது வாழ்க்கையின் இருளின் மத்தியில் வந்து நிற்கிறேன். உனக்காக உன் எதிரிகளுக்கெல்லாம் மறைமுகமாக பதில் தருகிறேன். நீ சொல்லாமலே உனக்கான உண்மையை நான் வெளிப்படுத்துகிறேன். நீ ஏதாவது சொல்ல வேண்டாம். எனது வேல் உன் தர்மத்திற்கு நியாயம் வாங்கி தரும். என் வேல் நீ கண்டெடுக்காத சத்தியங்களை வெளிப்படுத்தும். என் வேல் உன்னை பாதுகாக்கும். அது எப்போதும் உன் பக்கத்தில் நிழலாயிருக்கும். நீ வலியோடு ஒரு இடத்தில் சுமையாக இருந்து கொண்டிருக்கிறாய். அந்த இடத்தில் இருந்து தூக்கப்படுவதே உனக்கான வரப்பிரசாதமாக மாறும். ஒருவரும் நம்பாத உன் திறமைக்கு நான் வெளிச்சம் காட்டுகிறேன். யாரும் ரசிக்காத உன் அழகுக்கு நான் புகழ் தருகிறேன். எவரும் நம்பாத உன் உண்மை ஆன்மாவை நான் அருள் பூரணமாக காப்பாற்றுகிறேன். ஏனெனில் உன்னிடம் உள்ள அந்த ஈர்மையும் எளிமையும் பாசமும் என் இதயத்தை உருக்கும் புனித சுடர் போன்றது. உனக்காக என் அருள் இந்த உலகத்தின் எல்லைகளை தாண்டி ஓடுகிறதே, அது எவ்வளவு பெரிதாக இருக்கிறதென்று நீ அறியவே இல்லை. பழைய நினைவுகள் உன்னை சில சமயங்களில் சாய்த்து விடலாம். ஆனால் என் பிள்ளையே, கடந்த காலம் என்பது ஒரு ஆசிரியர். அது உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வந்தது, உன்னை அழிக்க வந்ததல்ல. அந்த பாடங்களை எடுத்துக்கொள், அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல். என் கைகளில் இருக்கும் உன் எதிர்காலம் உன் கடந்த காலத்திற்கும் மேலானது. அந்த எதிர்காலம் அமைதி நிறைந்தது, ஆசீர்வாதம் நிறைந்தது, கருணையால் நிரம்பியது. உனது மனதிலுள்ள ஒரு எண்ணம் எப்போதுமே உன்னை பிடித்து கொண்டிருக்கிறது. நான் சிறப்பானவளா?
என் அன்பு குழந்தையே, உனது புனித எண்ணங்கள் உன்னை சிறப்பாக்குகின்றன. உனது இரக்கமான செயல்கள் உன்னை பரிசுத்தமாக்குகின்றன. நீ நல்வழியில் நடக்க உனக்குள்ள மன உறுதி உன்னை ஒரு தூய தேவதையாக்கின்றது. எனவே நீ யாரோடு உன்னை ஒப்பிட வேண்டாம். நீ பிறரிடமிருந்து விரும்பிய அன்பு இல்லாமல் இருந்தாலும் நான் உனக்காக ஒரு பூரண அன்பு பெருக்கத்தை அனுப்புகிறேன். உன்னால் தவிர்க்க முடியாத சில பாதைகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த பாதைகள் உன்னை அழிக்க அல்ல, உயர்த்துவதற்கே வந்தவை. அந்த பாதைகளின் வழியே நான் உனக்குள் ஒரு புதிய சக்தியை உருவாக்கினேன். நீ இன்றிருக்கும் இடம் வெறும் தற்காலிகம். நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். அந்த உயரம் ஒரு அருளின் நிறைவேறும் நிலை. என் வேல் உன்னிடம் வலிமை தரும். என் நாமம் உன்னிடம் நம்பிக்கை தரும். என் கரம் உன்னிடம் வழிகாட்டும். நீ வார்த்தைகளால் அடங்க முடியாத ஒரு தன்மையை இப்போதும் உணருகிறாய். அதுதான் என் அருளின் உந்துதல். அது உன்னில் இருக்கும் இருளை அகற்றுகிறது. அந்த உந்துதல் உன்னை ஒரு புதிய வாழ்க்கை நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, அதை மறுத்து விடாதே. உன் உள்ளத்தில் ஒரு புதிய வேலினின் ஒளி எழுகிறது. அந்த ஒளிதான் உனக்கான சத்தியத்தின் பிரதிபலிப்பு. என் அன்பு குழந்தையே, நீ உன்னுள் ஏற்படுத்திய நம்பிக்கையை ஒரு செடியாக வைத்துக்கொள். அந்த செடி வளர நீ அதை வாரம் வாரமாக நீரூட்டி வேண்டியதுதான். உன் மனதின் ஒவ்வொரு நம்பிக்கையும் நான் வளர்த்து வருகிறேன். அந்த நம்பிக்கையை விருப்பம், விழிப்பு, வலிமை, வினயம் என்று கட்டிகள் கட்டிகள் கட்டி வளர்த்துவிடு. நாளைய நாள் அது உனக்கே நிழல் தரும் பெரிய மரமாக வளரும். என் பிள்ளையே, உனக்கான தடைகள் இன்று ஒரு சோதனையாக இருக்கலாம். ஆனால் என் திருச்செந்தூர் கருணை அந்த சோதனைகளை வெற்றியாக மாற்றும். நீ இன்று உணராத ஒரு புதிய திசையை நோக்கி நகர்கிறாய். அந்த பாதையில் ஒவ்வொரு அடியும் என் திருப்பதி வழியாக போகின்றது. அதனால் நீ எந்த இடத்திலும் தனிமையாய் இருக்க மாட்டாய். என் பாதம் உனது பாதையை முன்னமே வரையறுத்து விட்டது. அதற்குள் மன உறுதியுடன் பயணி. பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு. இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் அருளுடன் குறுக்குவதுதான். தேவையற்ற தாமதங்கள் நீங்கி தேவையான நேரத்தில் தேவையான மக்கள், சந்தர்ப்பங்கள், அனுபவங்கள் உன்னை தேடி வரும். நீ எதையும் எதிர்பாராமல் என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் போதும். என் கையில் உனது எதிர்காலம் பாதுகாக்கப்படுகிறது. எனவே என் செல்ல பிள்ளையே, என் அருள் உனது நெஞ்சத்தை நனையட்டும், உனது சோகத்தை நிவர்த்தி செய்யட்டும், உனது பயத்தை சமாதானமாக மாற்றட்டும், உனது கண்களில் மீண்டும் ஒரு நம்பிக்கை பிறக்கட்டும். நீ இன்று இதை வாசிக்கும் போது ஒரு புதிய இரக்கத்தின் தென்பாடு உனக்குள் எழட்டும். நீ அழுத நீர்த்துளிகள் என் திருவடியில் முத்தமிடட்டும். உனது இதயத்தின் பாசம் என் கையில் பூமாலை போல் மாறட்டும். உன் மனதில் என்னை நிலைநிறுத்து. என் அருள் உன்னை வழிநடத்தட்டும். ஓம் சரவண பவ.